ஆக உலகத்தினுடைய வாழ்க்கையை ரொம்ப மூணு பகுதியாக பிரித்து வச்சிருக்கிறார் முதலாவது பகுதி இருக்குது எங்களுடைய சிறு பிராயம் சின்ன வயதுல சிறுவர்களாக இருந்த காலம் அந்த காலம் ஒரு பலகீனமான கால பகுதி ஆசைகள் வரும் அவைகளை பூர்த்தி செய்ய எங்களால் முடியாது தாய் தந்தையர்கள் பொறுப்புதாரிகள் உதவிக்கு வரணும் அப்படிப்பட்ட ஒரு பலகீனமான காலம் அந்த பலகீனமான காலம் முடிவடைந்து வாலிபம் துவங்குவதே வாலிப காலத்தை எல்லாம் சொல்றான் இதுதான் வாழ்க்கையில கிடைக்கிற பலமான காலப்பகுதி அந்த காலத்தில் விறுவிறுப்பாக இருக்கிறார் உற்சாகமாக இருக்கிறார் விரும்பியதை செய்கிறார் விரும்பியதை எடுக்கிறார் விரும்பியதை கொடுக்கிறார் தொழில் செய்கிறார் நாலு பேருக்கு உதவி செய்கிறார் சொல்றான் திரும்பவும் பலகீனத்துக்கு போக போறீங்க எப்ப வயோதிபம் அடைறீங்களோ அதற்கு பிறகு திரும்பவும் பலகீனம் ஆக எங்கள வாழ்க்கையில மொத்தம் ரெண்டு பலகீனங்களுக்கு மத்தியில ஒரு பலத்தை அல்லா தந்திருக்கிறான் அந்த பலம் தான் இது மிக தெளிவாக குரான்ல சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாஹு அல்லா உங்களை ஒரு பலகீனமான அமைப்புல படைச்சிருக்கிறான் பலகீனமான நிலையில படச்சிருக்கார் நீங்க பிறந்த உடனே பலகீனம் அது சிறு சிறுகிராயத்தை பத்தி சொல்றார் அதுக்கு பிறகு சொல்றான் சும்மா ஜாலமின் பாதி லூஃபின் அந்த பலகீனத்துக்கு பிறகு உங்களுக்கு பலத்தை தந்தான் பலம் தான் வாலிப காலம் வாலிப காலம் பலம் சும்ம ஜாலமின் பாதி குவத்த லூஃபன் வ அதுக்கு பிறகு இந்த பலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கொண்டு போய்த்து திரும்ப பலகீனமும் உங்களுக்கு முதுமையும் உண்டாகிவிடும் முடிகள் ஆரம்பித்து ஆரம்பித்துவிடும் முதுமையை இப்படியாக இப்படியாகத்தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் மூன்று கட்டங்களாக அல்லாஹ் பிரிச்சு வச்சிருக்கிறான் இதுல ஆக பெருமையான காலம் இந்த நடுவில் உள்ள வாலிப காலம் வாலிபம் எப்பொழுது ஆரம்பித்து எப்பொழுது முடிவடைது என்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் பருவ வயது அடைந்த நாளிலிருந்து வாலிபத்தை ஆரம்பிக்கிறார் பருவ வயதை எப்ப அடைகிறாங்களோ அப்பிலிருந்து வாலிபம் ஆரம்பம் ஒன்பது வயதிலிருந்து அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது பதினைந்து வயது ஆகக்கூடிய எனக்கு பதினைந்துல எப்படியும் பருவ வயது அடைஞ்சி ஆகணும் அதிலிருந்து ஆரம்பிச்சிருச்சா முப்பது வயதோட வாலிபம் முடிஞ்சு போய்த்திருவோம் முப்பதுக்கு பிறகு வாலிபம் இல்ல முப்பதோட வாலிபம் முடிஞ்சு முப்பதுக்கு பிறகு செய்வதற்கு சஹாபாக்களை உற்சாகப்படுத்துறாங்க ரசூல் அந்த நேரம் பேசினாங்க வாலிபர்கள் கூட்டமே என்று பேசினாங்க

பருவ வயது அடைந்ததில இருந்து முப்பது வயது வரைக்கும் தான் ஒரு மனிதன் வாலிபத்தில் இருக்கிறார் இது மிக இது ஒரு தனிப்பட்ட அமானிதம் வாழ்க்கை எல்லருக்கும் பொதுவான அமானிதம் வாலிப வயதுல இருக்கிறது ஒரு தனியான அமானிதம் ஏன் சுவர்க்கத்தினுடைய பெரிய பதவிகளை அடைகிறதுக்குள்ள மாதிரியும் வாலிபத்தை பாவிக்கலாம் அல்லது அல்லாவுடைய அதாப இறக்கிறதுக்கும் வாழ்வதை பாவிக்கலாம் முஸ்னத் அஹமதினுடைய ஹதீஸ் இருக்குது ரசூலுல்லாஹி செல்லல்லாஹு அலைகுவ செல்லம் சொன்னாங்க வாலிபம் என்பது ஒரு பந்த போல ஒரு போல போல இந்த பந்து ஷைத்தானுடைய கையில கொடுக்கப்பட்டா அவன் அந்த வாலிபத்தை உருட்டுகிறான் யாருடைய வாலிபம் இப்ளீசுடைய கையில கொடுக்கப்படுகிறோம் இблиஸ் என்ற வாளிவர்கள சந்திக்கும் கொண்டு போவார் இблиஸ் என்ற வாளிவர்கள காதுக்குள்ளே விழு பார்ப்பார் இблиஸ் என்ற வாளிவர்கள மர்வாகத்துக்கு அடிமை ஆக்குவார் இது இблиஸ் என்ற வாளிவர்கள போரவஸ்திக்கு அடிமை ஆக்குவார் விபச்சாரமும் செய்ய வைப்பான் கொலையும் செய்ய வைப்பான் பாவங்கல் அத்தாகசங்களும் புரிய வைத்துடுவார் இблиஸ் கையில கொடுத்துடாமே அந்த வாலிபத்தை வாலிபம் ரொம்ப பெரிய சிறந்த ஒரு காலமாக பொற்காலமாக மாறிவிடும் ஆகவே வாலிபத்துக்கு பொறுப்பு வாலிபர்களுடைய தகப்பனும் அவருடைய வாலிபத்துக்கு பொறுப்பு வாலிபர்களுடைய தாயும் அந்த வாலிபத்துக்கு பொறுப்பு அவர்கள் அனைவர்களும் நாளையில அல்லாவிடத்துல பதில் சொல்லணும் வாலிபர்கள் அவர்களுடைய வாலிபத்தை சரியாக கழிக்க இல்லை என்று சொன்னார் நல்லடியார்களே இந்த வாலிபத்தை பாதுகாக்கிறதுக்கு வழி என்ன அதனால நான் அழகி செல்லம் அவர்கள் சொன்னாங்க உங்களோட வாழ்க்கையில அஞ்சு கட்டங்கள் வரும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அஞ்சு கட்டங்கள் வரும் அது பெருமதியான கட்டங்கள் அந்த கட்டங்களை நல்ல யோசனையோட சிந்திச்சு பாவிச்சுக்கோங்க அந்த கட்டங்களை இழந்தது பிறகு கை செய்தப்படுவீங்க அந்த கட்டங்களை இழந்ததுக்கு பிறகு கை அப்போ கை செய்தப்பட்டுன்னு சொல்லி திரும்பி போறதில்லை எடுத்து எடுப்பதை முதலாவது சொன்னாங்க உங்களுக்கு வயோதிபம் வர முதல்ல வாலிபம் கிடைக்கிது

வாலிபர்களுடைய பொறுப்புதாரிகளுக்கும் வாலிபர்களும் வீட்டிருக்கிறோம் வாலிபர்களுடைய பொறுப்புதாரிகளான பெற்றோர்களும் ஊருக்கு பொறுப்புதாரிகளான தலைவர்கள் ஊரில் உள்ள படித்தவர்கள் புத்திஜீவிகள் அதற்கு மேலான உணவு பெருமக்களும் இங்கே இருக்கிறோம் வாலிபர்களுடைய பொறுப்பு அவங்களை வாலிபத்தை பாதுகாக்கிறது மற்றவர்களுடைய பொறுப்பு அவர்களுக்கு வழிகாட்டுறது அவர்களை பாதுகாக்கிறது எப்படி இருக்குது பத்தி சந்தோஷப்படக்கூடிய நிலைமை இருக்கிறா பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை பத்தி சந்தோஷம் இருக்கிறா நான் ஆண் வாலிபர்களை மட்டும் சொல்லல வீட்டில் இருக்கக்கூடிய இளம் யுவிகள் அந்த பெண் பிள்ளைகளை பற்றியும் பேசுகிறேன் உங்களோட பிள்ளைகளை பத்தி உங்களுக்கு திருப்தி நீங்க வளர்த்திருக்கிற பிள்ளைகள் உங்களோட பணமரிப்புல இருந்த பிள்ளைகள் உங்களை பார்த்து கொண்டு உறங்கிய பிள்ளைகள் உங்களை கொண்டு எழும்பிய பிள்ளைகள் திருப்தியாக இருக்கிறாங்கனா திருப்தி என்று சொன்னீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு திருப்தி வருகிறது எந்த வாப்பவாவது எனக்கு என்ன மகனை பத்தி நல்ல திருப்தி என்று சொன்னார்ன்னா அடுத்த கேள்வி கேட்கிறேன் திருப்தி அந்த மகனுடைய உடுப்பில திருப்தியா அல்லது மகனுடைய படிப்புல திருப்தியா அல்லது மகன் சம்பாதிக்கிறது திருப்தியா அல்லது மகன் இங்கிலையோ உங்களுக்கு காசி கொண்டு வந்து தாராளே அதால உங்களுக்கு திருப்தியா அல்லது உங்களோட மகன் தீனில திருப்தியா தஆலா ஒரு முக்மீனான மனிதனுடைய பிரார்த்தனைகள் அவருடைய வாழ்க்கையின் அடையாளங்களை பற்றி அடுக்கடுக்காக சொல்லி கொண்டு போறார் சூரத்துல் புர்கானுடைய கடைசி பகுதி அதுல முக்மீன்களுடைய துவா எப்படி இருக்கும் என்றும் சொல்றான் அல்லாருடைய உண்மையான அடியாறுகள் அடிக்கடி கேட்க வேண்டிய துவா அவருடைய குடும்பத்தை பத்தி அந்த மூமீன் எப்படி கேட்பாரே அதுல ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் சொல்றார் வல்லதீன யகூலூ அந்த முஃமினான் அடியார்கள் அல்லாஹ்விட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்படி சொல்லுவாங்க ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அஅயுன் யா அல்லாஹ் எங்கட மனைவிமார்கள் எங்களுக்கு கிடைக்கிற பிள்ளைகள் இவங்களை எப்படியானவர்களாக தரோடும் என்றா பாக்குறதுக்கு சந்தோஷமான கண்குளிர்ச்சியானவர்கள் எத்தா மனைவியை பார்த்தா கண் குளிர்ச்சி உண்டாகும் கண்குளிர்ச்சி உண்டாகும் கண் குளிர்ச்சி இன்னைக்கு நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்குது ஏன் மகன் படிக்கிறார் என்ன மகன் ஜொப் செய்வாரு மகனுக்கு சொந்த ஊடு இருக்குது மகன் பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சிருக்கிறாரு எத்தனையோ படிச்ச வாப்பமாரும் இதை கொண்டு ஏப்பமுட்டுக் கொண்டிருக்கிறார் மகன் நல்லா இருக்கிறார் குரான் அதை சொல்லவே இல்லை குரான் அதை சொல்லவே இல்ல இந்த ஆயத்துக்கு இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய சஹீஹுல் புகாரியில் இருக்கக்கூடிய கிதாபு தஃப்ஸீர் அந்த தஃப்ஸீர்ல இந்த ஆயத்தை கொண்டு வந்து பிரபல முஃபஸ்ஸிர் இமாம் கத்தாதா ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுடைய தப்சீரை கொண்டு வரா அந்த தப்சீர்ல எழுதுறாங்க முக்மீனான ஒரு வாப்பா முக்மீனான ஒரு உம்மா இவர்களுக்கு அவர்களுடைய பிள்ளையும் தீவில வளர வரக்கூடிய வளர்ச்சியை கண்டுதான் கண் குளிர்ச்சி உண்டாகும் துனியாவுடைய சொத்து பத்துக்களில வர சந்தோஷம் அல்ல மனைவி தீவில முன்னேறி இருக்கிறார் வாப்பக்கு கணவனுக்கு சந்தோஷம் வருகிறது மகன் தீனில இருக்கிறார் வாப்பக்கும் உமக்கும் சந்தோஷம் வருகிறது மகன் தீனில முன்னேறி இருக்கிறார் சந்தோஷம் வரும் புள்ளைகள் தீனில முன்னேற முந்தி மகன் தொழுகிறல்ல இப்ப தொழுகிறார் வாப்பக்கு பொறுக்க முடியாத சந்தோஷம் இது ஈமாண்ட அடையாளம் முந்தி கண்டனின்ற மாதிரி இப்ப மகன் மசிதுல வந்து ஜமாத்தோட தொழுகிறாரே இவர் கண்ட வாப்பக்கு சொல்லி முடிக்க முடியாத சந்தோஷம் இது ஈமான்தாரிய அடையாளம் முந்தி மகன் கொண்டவட்டுவாரு விபச்சாரம் செய்த ஒரு போக்கிரியனை போல கொண்டவட்டுவாரு இப்பதான் முஸ்லிம போல ஒழுங்காக கொண்டவட்டிருக்கிறாரு முந்தி அவர் உடுப்பாரு எவனோ பாதையில போற வீணா போனவனை போல உடுக்கிற அவருடைய டி ஷர்ட் அப்படி அவர் போட்டிருக்கிற கலிசன் அப்படி அவர் உடுக்கிற சப்பாட்டு அப்படி அவர் வேற ஒரு ஆண் மேலே வாலிபர் எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்பினாங்களோ அந்த மாதிரி மகன் மாறி வருகிறார் அந்த காட்சியை கண்டு ஒரு வாப்பட கண்கள் குளிர்வணும் இதுதான் ஒரு முஸ்லிம் வாப்பட ஒரு முஸ்லிம் தகப்பனினுடைய எதிர்பார்ப்பு